ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட். பிக் பாஸ்ல இன்னைக்கு என்னங்க நினைச்சு வழக்கம் போல டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் போகல, அதனால இந்த பக்கமும் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குங்க. எல்லாரும் என்னென்ன பிளான் போட்டு வச்சிருக்காங்கன்னா, இந்த வாட்டி வந்து நகையை கேர்ள்ஸ் டீமே எடுத்து வச்சுட்டு பாய்ஸ் டீம் எடுத்து வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டாங்க போல. அப்புறம் வந்து ராணவ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது, ரயன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரயன் சொல்றாங்க, நாங்க எந்த நகையும் எடுக்கல, நீங்க தான் எடுத்து வச்சிருப்பீங்க, அதனால நீங்க எடுத்து கொடுத்துருங்க. டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது பண்ணவே வேணாம், டாஸ்க் அப்போ என்ன வேணா பண்ணலாம், ஆனா வந்து டாஸ்க் முன்னாடி இது பண்றதுலாம் ரொம்ப தப்பா இருக்கு மஞ்சரின்னு சொல்றப்போ மஞ்சரியும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு சரி நான் எங்க டீம் கிட்ட பேசி அதை எடுத்து வச்சிடறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து பாய்ஸோட நகையெல்லாம் எடுத்து கொடுத்த பிறகு எங்க நகை உங்ககிட்ட இருக்கான்னு கேட்கறப்ப நாங்க உங்க நகை எதுவுமே எடுக்கல, திருப்பியும் சொல்றோம் நாங்க உங்க நகை எதுவுமே எடுக்கலன்னு சொல்றப்போ நாங்க தானே எடுத்து வச்சோம் அதையும் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்றப்போ இந்த பத்தி மட்டும் டாஸ்க் அப்ப பேச வேணாம், இது இப்போ இதோட முடிஞ்சு போச்சு, இது அப்ப பேசினா வேற மாதிரி கான்வர்சேஷன் போகும்னு சொல்லிட்டு சொல்றப்போ சரின்னு சொல்லிட்டு ரயனுமே அக்செப்ட் பண்ணிட்டு இது இதோட முடிஞ்சு போச்சு, நீங்களும் பேச வேணாம் நானும் பேச வேணாம் அவங்களும் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போ வந்து எல்லாரும் வந்து ஜெஃப்ரி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே. எதனால தான் வந்து ஜெஃப்ரி வந்து ஒரு டாஸ்க் பண்ணாங்களே, ஹண்ட்ரட் டைம்ஸ் சிட்டப்ஸ் போடணும்னு சொல்லி ஒரு டாஸ்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து சாச்சனா வந்து ரொம்ப பர்சனலா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி கிட்டே சொன்னது வந்து யாராலுமே ஏத்துக்க முடியல. ஆனா anshitha க்கெல்லாம் ரொம்பவே கோவம் சாச்சனா மேல. ஏன்னா எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் ஒன்று பண்ண முடியுமா, தோப்பு கணத்தை ஹண்ட்ரட் டைம்ஸ் போட முடியுமா, இவ கொஞ்சமாச்சும் யோசிக்கணும்ல, ஏன் இவ இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி எல்லாருமே வந்து சாச்சனா மேல ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனா jacquline வந்து இதை போய் சாச்சனாக்கு அட்வைஸா கொடுக்குறப்ப கூட சாச்சனா இது ஏத்துக்கிற மாதிரியே இல்லைங்க. என்னன்னா இந்த அவங்க அவங்க ஸ்டாண்ட்ல மட்டும் தான் இருக்காங்க. நான் எதுவும் கோபத்துல கொடுத்துட்டேன், அவன் தானே முடியாதுன்னு சொல்ல முடியும், அவன் வீம்புக்கு பண்ணிட்டு அவன் மேலதான் தப்பு, ஏன் மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. என்னடா அது சாச்சனாக்கு புரியுதா புரியலையா, யோசிக்க மாட்டாங்களா, கோவம் வந்து என்ன வேணா பண்ணுவாங்களா, எல்லாத்தையுமே பர்சனலா எடுத்துக்கிறாங்க. டாஸ்க கூட டாஸ்க்னா வேற பர்சனல்னா வேறன்னு எதுவுமே யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சாச்சனா மேல ஒரு கோவங்க. சரி சொல்லிட்டு டாஸ்க்குமே ஆரம்பிக்க போகுது. சரி டாஸ்க் ஆரம்பிக்கும் போது கூட ஒரு சின்ன சண்டையா வந்து ஆரம்பிச்சிரு. சரின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு சண்டை எதுவுமே வேணாம் டாஸ்க் ஆரம்பிக்கட்டும்னு சொல்லி டாஸ்க் ஆரம்பிச்சுட்டாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கும்போது BIGG BOSS வந்து பல்லாக்குன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஒரு டாஸ்க் என்னன்னா வந்து ரெண்டு நாட்டுக்குமே பொதுவான பல்லாக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாய்ஸ் டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பல்லாக்கு எங்களுக்கு தான், ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து உள்ள போய் கொண்டு போய் வச்சிருக்கோமா, இந்த பல்லாக்கு எங்களுக்கு தான், நான் கொடுக்க மாட்டோம், நீங்க வேணும்னா டாஸ்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சண்டையே வந்துருச்சுங்க. எல்லாமே கேட்டுட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு லாஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா சண்டை ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பண்ணி முடிச்ச பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு இந்த பல்லாக்கே வேணாம், நாங்க பொதுவா வைக்கிறோம், நீங்களே யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லும் போது நமக்கே பார்த்த பொருள் காண்டாச்சு. ஏன்னா வந்து இவங்க இவ்வளோ பெரிய இஷ்யூவை பண்ணிட்டு இப்ப வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு deepak ரயன் எல்லாம் பண்றப்போ பாக்குறப்போ மஞ்சரிக்கு கேர்ள்ஸ் டீமுக்கு எல்லாருக்குமே ஒரு கோவமே வந்துச்சுங்க. ஏன்னா பாக்குற நமக்கே தெரியும் யார் இதை வந்து பெருசா பண்ணதுன்னு சொல்லிட்டு. ஆனா அப்ப கூட இவங்க புரிஞ்சு, ஏன்னா சாச்சனா அப்ப சொல்லிட்டாங்க, ராணியா என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இந்த பல்லாக்கே வேணாம், நாங்களே இதை வந்து உட்காந்துக்கிறோம், நான் எந்திரிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்ப சொல்றப்ப கூட இவங்க அப்பதான் வந்து நாங்க இப்ப பெருந்தன்மையா குடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணாங்க. அது பாக்குறப்போ நமக்கே காண்டா இல்லைங்க. ஏன்னா வேற ஒண்ணு போயிட்டு இருக்கு, அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்ன நடக்குன்னா, உள்ள வந்து தர்ஷிகாவும் இந்த பக்கம் வந்து விஷாலும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, எப்ப எங்க தேசத்துக்கு வர போறீங்க, அங்க என்ன சண்டை நடந்துக்குது, ரெண்டு தேசத்துக்குள்ளேயே போரே வந்துரும் போல. இவன் என்னடா அதை உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கானே, லவ் பண்ணிட்டு இருக்கானே, நமக்கே ஒரு காண்டு வரும் தானே. அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. எப்ப எங்க தேசத்துக்கு வர போறீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அட கடன் கூப்பிட்றானே, உங்களெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதா, என்னடா இது பிரச்சனை என்னன்னா லவ் பேர்ட்ஸ் மட்டும் நிறுத்தவே மாட்டாங்களோ, காதல் ஜோடிகள்லாம் லவ் பண்றதை மட்டும் விடவே மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு காண்டு வந்துச்சு இல்லைங்க. நான் என்ன பிரச்சனை, அங்க ரெண்டு தேசத்துக்கு அவ்வளோ பெரிய போரா வந்து நின்றுட்டு இருக்கு, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ யோசனை வந்துச்சு. சரி சரின்னு சொல்லிட்டு இவங்களும் அப்புறம் வந்து இது பல்லாக்கே வேணாம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணது போது நமக்கே காண்டு வந்துச்சு. சரி அதை விடுங்க அப்புறம் சொல்லிட்டு என்னங்க நினைச்சுன்னா, BIGG BOSS வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, நாலு நாலு பேர் செய்யணும்னு சொல்லிட்டு டாஸ்க் வைக்கிறாங்க. ரெண்டு தேசமே சொதப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நேரத்தை கணிச்சு சொல்ற டாஸ்க்ல வந்து கேர்ள்ஸ் டீம் தாங்க ஜெயிக்கிறாங்க. கேர்ள்ஸ் டீம் ஜெயிச்ச உடனே ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வைக்கிறாங்க. அப்பதான் BIGG BOSS சொல்றாங்க, ஆல்ரெடி வந்து பாய்ஸ் டீம் வந்து மூணு படிக்கட்டு ஏறிட்டாங்க, அதனால இந்த அரியணை வந்து அவங்களுக்கு தான் போகுது அப்படின்னு சொன்ன பிறகு டாஸ்க்குமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்றப்போ எல்லாருமே வந்து சேர்ந்து இந்த டாஸ்க்கை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷனும் வைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து முடிக்கிறப்போ எல்லாருமே கூப்பிட்டு உட்காரப்போ அப்ப கூட சாச்சனா எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. என்ன காண்டுனா சிவகுமார் சாருக்கு எல்லாரும் ஃபீல் பண்றது என்னன்னா, நம்ம நம்ம ஒற்றன் கிட்ட இருந்து நம்மளே தப்பிக்கிறோம் பாத்தீங்களா, ஸ்பைக் கிட்ட இருந்து. அதை நினைச்சுதான் அருண் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் ஒற்றன் தான் யாருன்னு கண்டுபிடிக்காத மாதிரி இருக்கணும், இங்க ஒற்றன் ஒற்றன் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லாதவன் நமக்கு தானே வந்துச்சு சோதனைன்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கூட சிவகுமார் போய் நாங்க உங்க ஒற்றன் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டோம், ஆனாலுமே நீங்க தான் ஒற்றன், நாங்க இருக்கு நீங்க தான் ஒற்றன் உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காக நாங்க படுற கஷ்டம் இருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட அவர் தான் ஒற்றன், நாங்க நீங்க கண்டுபிடிச்சு ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவரால் ஏத்துக்கவே முடியலங்க. அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் நின்றுட்டு இருக்காருங்க. இதை பாக்குறப்ப என்னடா அது இப்படி ஓனா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே காண்டாகல. ஆனா இந்த இந்த பிரச்சனை நடக்கும் போது வந்து ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு சின்ன சண்டையே வருதுங்க. என்ன சண்டைன்னு பாக்குறீங்களா? ஏன்னா ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து வைக்கிறோமோ மஞ்சரி மஞ்சரியால லீடராகவும் இருக்க முடியல, அதே நேரத்துல வந்து இந்த பக்கம் படை தளபதியாகவும் இருக்க முடியல. என்னடா இது எனக்கு கிடைச்ச சோதனை, இத்தனை டாஸ்க்ல இந்த மாதிரி ஒரு டாஸ்க் இது வரைக்கும் நான் அனுபவிக்கவே இல்லையே. ஏன்னா லீடரா இருக்க இருக்கவும் முடியல, அதே நேரத்துல படை தளபதியாகவும் இருக்க முடியல, என்னடா அது கொடுமைன்னு சொல்லி அவங்களும் ஃபீல் பண்ணும்போது ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும் சின்ன சண்டையே வந்துருச்சுங்க. அவங்களால சரி சரியா அவங்க ரோலும் பண்ண முடியல, என்னடா அதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபைனல் எப்படா டாஸ்க் முடியும் காத்துருந்தாங்க போல. எல்லாருமே டாஸ்க் முடிஞ்ச பிறகு ஜாலியா வந்து முடிஞ்சிச்சு அப்பா, இதுக்கப்புறம் இந்த டார்ச்சர் இன்னைக்கு இல்லடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பேசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு டாஸ்க் முடிஞ்சிச்சு. ஆனா எல்லாரும் வந்து இந்த டாஸ்க் முடிச்சு இதுக்கப்புறம் எல்லாமே BIGG BOSS டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ கூட எடுத்துக்கிறாங்க. பாக்குறப்போ எவ்வளோ பண்ணிட்டு லாஸ்டா இப்படி முடிக்கிறீங்களே, உங்களுக்கு இது அநியாயமா தெரியலையா? பாக்குற மக்கள் இந்த முட்டாளா? ஆஹ் நீங்க அடிச்சுப்பீங்களா, லாஸ்டா ஒண்ணு சேர்ந்துப்பீங்களா? என்னடா நியாயம் இது? இவ்வளோ பர்சனல், இதுக்கப்புறம் இவ்வளோ ஃபீல் பண்ணது எதுக்குடா இது? பாக்குறோம் எங்களுக்கே முட்டாள்தனமா இல்ல அப்படின்னு சொல்லி நாங்க முட்டாளா நீங்க யோசிக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கொண்டு வர மாதிரி இருக்குங்க. இதை பாக்குறப்போ BIGG BOSS எங்கதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு கொஸ்டின் வருது தானே.
விஜய் டிவியில் போயிட்டு இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் மேலும் BIGG BOSS பத்தி விவரம் தெரியணுமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பை.